வாம்மா என் செல்ல மோளே. வாங்க மாப்பிள்ள வாங்க.
வா நாத்து, வாங்கண்ணே. என்ன சாப்பிட்றீங்க ரெண்டு பேரும்?
ஆ ஆ இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. உங்க உபசரிப்பு யாருக்கு வேணும்? நான் வாரேன்.
என்னம்மா ஆச்சு? மாப்பிள்ள கோவமா இருக்காங்க, நீ வேற பேக்கை தூக்கிட்டு வந்திருக்க.
நாத்து, நீங்க ரெண்டு பேரும் வந்தோடனே ரெண்டு பேரும் தங்குவீங்கன்னு நினைச்சோம். இப்போ அண்ணன் உன்னை கோவமா விட்டுட்டு போறாரு. என்ன நடந்தது நாத்து?
ஏம்மா, என் கல்யாணத்தோட நம்ம 5 பவுன் மெதுவாக தாரோன்னு சொல்லியிருந்தோம்லாம்மா. அதை கேட்டு டெய்லி வீட்டில் சண்டை நடக்குதுமா. அதை வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வரணும்னு என் மாமியாக்காரி சொல்லிட்டாம்மா. அதான் இங்கே கொண்டு வந்து விட்டுட்டாரு. மருமோளே, எல்லாமே உன் கையில தான் இருக்கு மருமோளே.
நாத்து, நீ கவலைப்படாத நாத்து. உங்க அண்ணன் வந்தோடனே நானும் அவரும் பேசி ஒரு முடிவு எடுப்போம்.
அண்ணி, நான் உங்களை தான் மலை போல நம்பி இருக்கேன். கவலைப்படாத மோளே, உங்க அன்னிக்காரி எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கால, எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுவா. சரிம்மா. அடுத்த நாள்.
என்ன ஃபோன் பண்ணி கூப்பிட்டு இருந்தீங்களே, என்ன விஷயம்?
நாத்து இந்தாம்மா. மாப்பிள, நாங்க 5 பவுன் போடுறோம்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த நகை இதுக்குள்ள இருக்கு, இந்தாங்க வாங்கிக்கோங்க.
ரொம்ப thanks அண்ணி. மாப்பிள்ள, மதியம் சாப்பிட்டுட்டு போங்களேன்.
அத்தை, இது நம்ம வீடு அத்தை. நான் எப்பனாலும் வந்து சாப்பிடலாம். இப்போ என் பொண்டாட்டியை காணோம்னு எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அவளை பிரிஞ்சு என்னால இருக்க முடியல. நாங்க வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள.
வா செல்லக்குட்டி, வீட்டுக்கு போமா.
சரிங்க மாமாய். ரொம்ப நன்றி மருமோளே, என் மகா வாழ்க்கையை காப்பாத்தி கொடுத்துட்ட. இதுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல.
எதுக்கு அழுதுட்டு இருக்க? நம்ம தங்கச்சி தானே செஞ்சிருக்கேன், இது என் கடமைம்மா. ஆமாத்த, கவலைப்படாதீங்க நீங்க.
இந்த சந்தோஷத்திலேயே அப்படியே நான் கண்ணை மூடினாலும் சந்தோஷமா போய் சேர்ந்துருவேன் மருமகளே.
அம்மா அம்மா, எத்தே எத்தே. சின்ன பொண்ணு, உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணு. சரிங்க டாக்டர், என்னாச்சு?
கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைம்மா. ஒரு அதிர்ச்சியில மயங்கியிருக்காங்க, கொஞ்ச நேரத்துல சரியாயிருவாங்க.
சின்ன, என் தங்கச்சி வந்துட்டா, நீங்க ரெண்டு பேரும் வீட்டில் இருங்க, நான் இப்போ மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க.
இனி எங்க அம்மைக்கு என்ன ஆச்சு, இப்படி சரிஞ்சு கிடக்காளே?
கவலைப்படாத நாத்து, அதிர்ச்சியில இப்படி மயங்கிட்டாங்க. எனக்கு உள்ள சமையல் கட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் செஞ்சுட்டு இருக்கேன். நீ அத்தையை நல்லா பார்த்துக்கோ.
சரி அண்ணி. என் செல்ல மோளே, நீ வந்துட்டியா? உன் நினப்பு தான் மனசு ஃபுல்லா கிடக்கு. அம்மா, நீங்க முழிச்சிட்டீங்களா? எந்திரிச்சு உட்காருங்க. ஏம்மா, மாப்பிள்ளை ஒன்று நல்லா வச்சுக்கிட்டாராமா? நல்லா வச்சுக்கிட்டாருமா. நீ நல்லா இருக்கிறத பார்த்துட்டு கண்ணை மூடியிருந்தா நிம்மதியா இருப்பேம்மா. இப்பெல்லாம் பேசாதம்மா. ஏம்மா, உனக்கு வேற வயசாயிட்டே போகுது, சொத்தெல்லாம் பிரிச்சு எழுதிருவோமா? என்னடி சொல்ற? ஆமாம்மா, சட்டப்படி எனக்கும் இந்த வீட்டுல பங்கு இருக்குல்லாமா, எனக்கும் சேர்த்து எழுதி கொடுத்துரு. இல்லைன்னா அண்ணனை கொஞ்சம் காசு தர சொல்லு, என் புருஷன் தொழில் பண்றதுக்கு ஆகும்லாமா. எனக்கும் தாய் வீட்டு சொத்துன்னு வேண்டாமாம்மா, என்னை நம்பி இருக்க வேண்டாமா?
என்னடி நினைச்சிட்டு இருக்க? உன் கல்யாணத்துக்கு உங்க அண்ணன் தான் லோன் போட்டு உன் கல்யாணத்தை நடத்தி வச்சான். அவன் கடன் இன்னும் அடைக்காம டெய்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அது போக 4 நாளுக்கு முன்னால வந்து 5 பவுன் வேணும்னு அழுதியே, அப்போ உன் அன்னிக்காரி அவாட்ட இருந்த நகையை உன்ட்ட கொடுத்தா. கொஞ்சம் கூட நன்றி இல்லாம இன்னும் வீட்டுக்கு பங்கு கேட்க. ஜிம்மா, இந்த வீட்டில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன். எனக்கு இந்த வீட்டில் பங்கு வேணும். சட்டமே எனக்கு பங்கு இருக்குன்னு சொல்லுது. நீ என்ன பெருசா பேசிக்கிட்டு?
அத்தை, எதுக்கு டென்ஷன் ஆகிட்டு? பங்கு கொடுத்துருவோம் அத்தை.
அதான் அண்ணியே சொல்லிட்டாங்களே, இனிமேல் என்ன? ஒண்ணு வீடா தரீங்களா இல்ல கேஷா தரீங்களா?
இந்த வீடு 40 லட்சம் கடன்ல இருக்கு. நீ 20 லட்சம் அடைச்சிரு, நான் 20 லட்சம் அடைச்சிடுறேன். உன் கல்யாணம் என் கல்யாணம் எல்லாத்தையும் செய்யறேன்னு சொல்லிட்டு ஒரு 15 லட்சம் கடனாச்சு. அதுல ஒரு 7.5 லட்சம் 7.5 லட்சம் வெளிக்கடன் இருக்கு. ஆளுக்கு பாதி பாதியா அடைச்சிருவோம். இதை முடிஞ்ச பிறகு நீ சொத்தை தாராளமா எடுத்துக்கோ. அப்புறம் உனக்கு நகை போட்டிருக்குமே, அது எல்லாத்துலயும் பாதி ஷேர் தந்துரு. பிறகு என்ன, எல்லாத்துலயும் பாதி பாதி எடுத்துக்கிடுவோம்.
என்ன உன் மகனையும் மருமகளையும் பேச விட்டு வேடிக்கை பாக்கியா? நான் யாரையும் பேச விடலாமா? நீ தான் பங்கு வேணும் பங்கு வேணும்னு. அவங்க பங்கு தாரேங்காங்க, வாங்கிக்கோ. உனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஓடி வந்தேன் பாத்தியா? என்ன சொல்லணும்? நீ உன் மகனையும் மருமகளையும் கெட்டிட்டு ஆளு, எக்கேடும் கெட்டுப்போ. எனக்கு ஒண்ணு வேண்டாமா, நீயே வச்சுக்க.
அமுகு டுமுகு அமால் டுமால்.